ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. காலாதீதம் காலம் கடந்தது. கிரகண காலம் சூரிய சந்திரர்கள் ராகுவினால் பிடிபடும் காலம். கிரமம் வரிசை முறை. நவக்கிரகம் நவக்கிரகங்கள். கிரகம் வீடு. கிங்கரன் வேலைக்காரன். கிருஷ்ணன் கண்ணன். கிருஷ்ணா திரௌபதி. கிரி மலை. கீதை பகவத்கீதை. கீதாச்சாரியன் கண்ணன். கீதம் பாடப்பட்டது பாட்டு. குரு ஆச்சாரியர். குணம் பண்பு. குருகு ஒரு பறவை. குருகூர் ஆழ்வார் திருநகரி. குரு பரம்பரை ஆச்சாரிய பரம்பரை வரிசை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.